Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக, திடனாய் இருப்பீர்களாக, பலனாய் இருப்பீர்களாக. இந்த திங்கட்கிழமை காலை வேளையிலே நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு வேத பகுதியை தியானிக்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து யோபின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபின் சரித்திரம் நீங்கள் அறியாததல்ல. வேத புத்தகத்தின் முதல் புத்தகம் குரோனாலாஜிக்கல் ஆர்டர் படி எழுதப்பட்டது யோபின் புஸ்தகம். யோபு தன்னுடைய உத்தமத்தில் இருந்தவன் ஆகிலும் அவன் சோதிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டானது. அந்த சூழ்நிலையின் மத்தியிலே 3 பேர் அவனுக்கு வந்து ஆலோசனை சொன்னார்கள். ஆலோசனை சொன்னவர்கள் எல்லாம் அவனை துக்கப்படுத்த வேதனைப்படுத்த வந்தார்களே ஒழிய அவனுக்கு உண்மையான ஆறுதல் கிடைக்கவில்லை. ரொம்ப நொந்து போனதான யோபு ஒரு வார்த்தை விதமாய் சொன்னான். அதற்கு முந்தின வசனங்கள் என்ன சொன்னான் கேட்டால், இதோ நான் முன்னாக போனாலும் தேவனை காணவில்லை, பின்னாக போனாலும் அவரை காணவில்லை. இடது புறத்தில் அவர் கிரியை செய்கிறார், அது எனக்கு தெரியுது, ஆனால் அவரை காணவில்லை. வலது புறத்தில் அவரை நான் தேடி இருக்கிறேன், ஆனால் காணாதபடி ஒளித்திருக்கிறார். அப்ப என் கண்ணுக்கு அவர் தெரியவே இல்லை, ஆனா நான் போகும் வழியை அவர் அறிவார். உன் கண்ணுக்கு ஆண்டவர் தெரியவே இல்லையா, பயப்படாதே. ஏனென்று கேட்டால் எந்த பக்கம் போனாலும் அவர் உன்னுடைய வழிகளை அவர் அறிந்திருக்கிறார். அப்ப சோதனையின் வழியாய் தான் விடுகிறார் என்று வைத்துக் கொண்டாலும் என்ன சொல்லியிருக்கிறது, அவர் நான் போகும் வழியை அறிவார், என்னை சோதித்த பின், அவர் என்னை சோதித்த பிறகு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன். சுத்த பொன்னாக. ஸோ ஒரு புதிய வாரத்தை ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாளிலே உங்களை பார்த்து நான் சொல்லுவேன், உங்களுக்காக மட்டுமல்ல எனக்காகவும் சேர்ந்து சொல்லுவேன். சில வேளைகளிலே நம்முடைய கண்களுக்கு அவர் புலப்படாம போனாலும் போயிடுவார். ஆண்டவர் எங்கே அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஆனா நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம கண்ணுக்கே அவர் தெரியலனாலும் அவர் கண்ணுக்கு நம்ம மறைந்திருக்கவில்லை. சங்கீதக்காரன் சொன்னான், நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்க இருக்கிறார், பாதாளத்துல படுக்க போட்டா அங்க இருக்கிறார், விடிய காலத்து செட்டைகளை அடித்து வர சமுத்திரத்தின் கடையாந்திரங்களுக்கு போனா அங்கேயும் அவர் வலது கை என்ன பிடிக்கும். அப்ப அவருக்கு நம்ம மறைஞ்சிருக்க முடியாது.
ஆனால் அவர் அந்த வழியில் என்னை நடத்தின பிற்பாடு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன். ஒரு பொன்னை யாரும் அழிக்க முடியாது. அது எவ்வளவுக்கு எவ்வளவு சூடாக்கப்படுகிறதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நெருப்பில் போடப்படுகிறதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு சுத்தமாகும். உங்கள் வாழ்க்கையை சுத்தமாக்க தேவன் விரும்புகிறார். அதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா இந்த காலை வேளையிலே? பரிசுத்த பிதாவே, இயேசுவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே எங்கள் கண்களுக்கு நாங்கள் நிற்ப எங்களுக்கு புலப்படாவிட்டாலும் எங்கள் வாழ்க்கையை அறிந்திருக்கிறீர், நாங்கள் போகும் வழியை அறிந்திருக்கிறீர், எங்களை நடத்துகிறீர். கர்த்தாவே, அந்த சோதனையின் வழி கூடாக நாங்கள் கடந்து சென்றாலும் முடிவிலே சுத்த பொன்னாக நாங்கள் விளங்குவோம் என்கிற அந்த நம்பிக்கையோடு உம்மை தொடர்ந்து பின்பற்ற கிருபை தாரும். என் ஜனங்களுக்கு தேவையான பலனை, கிருபை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுவீராக. இந்த காலை வேளையில சுகம் தந்தவர்களுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். சுகம் வேண்டியவர்களுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்கள் அனைவரையும் இரத்தத்தின் கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும், தேவநாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். உங்கள் ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் நெருப்புல போட்டு புடமிட்டு அழிக்க பார்க்கவில்லை, உங்களை புடமிட்டு சுத்த பொன்னாக்க அவர் விரும்புகிறார். God bless you.